புல்டோசர், முள்வேலி, முள்ளாணி, தடுப்புகள், கண்ணீர் புகை குண்டு, ட்ரோன்ஸ்னு நம்ம ஒன்றிய பாஜக அரசு பயன்படுத்திட்டு இருக்கிறது இராணுவ பயிற்சிக்காகவோ இல்லை எதிரி நாடுகளுக்கு மேலே போர் தொடுக்கிறதுக்காகவோ இல்லை. அதை தாண்டி அம்மாவுக்கு அடுத்து நம்ம மூணு வேளை வயிறார சாப்பிடக்கூடிய விவசாய பொருட்களை கொடுக்கக்கூடிய விவசாயிகள் மேலே ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு விவசாயிகளோட நலனுக்காகன்னு சொல்லி அவங்க கொண்டு வந்த ஃபார்ம் பில்க்கு ஆரம்பிச்ச போராட்டம் உலகம் அறிஞ்ச ஒன்றே. ரெண்டாயிரத்தி இருபதுல ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கும் நம்ம விவசாயிகள் தலைநகர்ல வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. தங்களுடைய அரசியல் பிழைப்புக்காக ஒன்றிய பாஜக அரசு தங்களை மொத்தமா கார்பரேட் கிட்ட வித்தது ஊரறிஞ்ச கதை தான். ஆனா இன்னைக்கு விவசாயிகள் தலைநகரத்தை நோக்கி போராடிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல ஆரம்பிச்ச போராட்டம் கண்டிப்பா விவசாயிகளுக்கு நாங்க நல்லது பண்ணுவோம், வேளாண் சட்டத்தை திரும்ப பெறுறோம்னு அப்ப கிமிக்ஸ்க்காக ஏதோ ஒன்று பண்ணி இருபத்தி ஒண்ணுல நடந்த போராட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி கம்மா மட்டும் போட்டு வச்சுட்டாங்க. ஆனா இன்னைக்கும் அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு. ஏன்? விவசாயிகள் மூணு முக்கியமான விஷயத்த முன்னிறுத்தி இன்னைக்கும் போராடிட்டு இருக்காங்க. விவசாயிகள் தாங்கள் விளைவிக்கிற பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை எம்எஸ்பி அப்படின்றது நிர்ணயிக்கணும்னு கேட்கறாங்க. எம் எஸ் சுவாமிநாதன் குழுவின் அறிக்கையை நடைமுறைப்படுத்தணும்னு கேட்கறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு விவசாயிகள் மேல கட்டவிழ்த்து விடப்பட்ட வன்முறைக்கு நீதி வேணும்னு கேட்கறாங்க. பல பேர் மேல வந்து புனைவு வழக்குன்றது ஒண்ணு பதியப்பட்டுச்சு, அதெல்லாம் திரும்ப பெறணும்னு கேட்கறாங்க. இப்பெல்லாம் ஆனா ஊனா நம்ம ஜீக்களும் ஷாக்களும் திருவள்ளுவரையும் திருக்குறளையும் இழுத்துறாங்கல்ல, அவங்களுக்கு நம்ம ஒரு குறளை நினைவுபடுத்துவோம். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். உழவு தொழில் அவ்வளோ முக்கியம்னு குறள்ல அன்னைக்கே திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஆனா அப்படிப்பட்ட உழவர்களுக்கான கடனை தள்ளுபடி பண்றது இந்த ஒன்றிய பாஜக அரசு பண்ணல. மாறா கார்பரேட்டுக்கு பல லட்சம் கோடி வந்து கடனை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவம் உங்க எல்லாருக்கும் நினைவுல இருக்கும் நான் நம்புறேன். நாடே அதிர்ந்த ஒரு விஷயம். இணை உள்துறை அமைச்சரின் மகன் ஆஷிஷ் மிஸ்ரா தன்னோட காரை ஏத்தி விவசாயிகள், ரிப்போர்ட்டர்ஸ் உட்பட எட்டு பேரை கொன்னாரு. இதை பார்த்த கண்கள் பல ஆயிரம் வீடியோ எவிடன்ஸோட இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. ஆனா இந்த கேஸ் இன்னும் ஒரு இன்ச் கூட நகரல. ஒரு தேசத்தோட முதுகெலும்பா பார்க்கப்படுறதே பெண்கள், விவசாயிகள், யங்ஸ்டர்ஸ் தான். இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் வேலை இல்லாம நாடு முழுக்க எப்படி திண்டாடிட்டு இருக்காங்க நமக்கு தெரிஞ்சதுதான். மணிப்பூர்ல ஒரு பெண்ணை நிர்வாணப்படுத்தி நடந்த காட்சிகள்லாம் நம்ம யாரும் மறந்துட முடியாது. இன்னும் பல பெண்கள், குழந்தைகளோட நிலைமை எப்படி இருக்கணும்னு நமக்கு தெரியல. இன்னைக்கு விவசாயிகள் தங்களுடைய குறைந்தபட்ச வாழ்வாதாரத்துக்காக போராடிட்டு இருக்காங்க. இப்படி நாடு முழுக்க பல பேர் பல விஷயங்கள்ல ஏதோ ஒரு விதத்துல ஃபாஸ்ட் சக்தியால பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. இதுதான் இன்றைய இந்தியாவின் நிலைமை. அப்ப நாளை இந்தியாவோட நிலைமை என்னன்றதை தீர்மானிக்கிற இடத்துல நாம இருக்கோம். அதனால்தான் மக்களே நினைவு கூர்றோம், பீவேர் ஆஃப் பிஜேபி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹேமலதா கணேசன். இன்னைக்கு பார்க்க ஒரு முக்கியமான விஷயம், தமிழ்நாட்டை தவிர மற்ற எந்த ஊராக இருந்தாலுமே விவசாயிகளுக்கு முதல்ல நிற்கிற இந்த திமுக பற்றி தான். தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனையுமே இல்லை, மக்கள் எல்லாமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு கணிச்ச இந்த திமுக அரசு அடுத்து மக்களுக்காக என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் பொழுதுதான் இவங்க கண்ணில் தென்பட்டது இந்த டெல்லி விவசாயிகளோட போராட்டம். கருத்து சுதந்திரம் எல்லாருக்கும் இருக்குன்றீங்களா? கருத்து சுதந்திரம் எல்லாருக்கும் இருக்கு. ஆனா சில கருத்துக்களை யாரு பேசுறாங்கன்ற ஒரு தகுதியும் இருக்கு.
இதே தமிழ்நாட்டுல பரந்தூர் விமானம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி விவசாயிகள் போராட்டம் பண்ணப்போ அரசிடமிருந்து எந்த ஒரு தகவலும் வரல, விளக்கமும் இல்லை. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு மீடியாவுமே இந்த போராட்டத்தை கவரும் பண்ணல. இதுல இன்னும் கொடுமையான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, திருவண்ணாமலையில இருக்கிற மேல்மா சிப்காட் விரிவாக்கத்துக்கு எதிராக போராடின அனைத்து விவசாயிகள் மேலையும் இதே அரசு தான் குண்டாசம் போட்டுச்சு. இப்ப கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக கூட ரேஷன் கடையில தேங்காய் எண்ணெய் விற்க வேண்டும், அது மட்டும் இல்லாம இது எங்க வாழ்வாதாரத்தை மேலும் உயர்த்தும் அப்படின்னு சொல்லி விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் வந்து அரசுக்கு ஒரு கோரிக்கை வச்சுது. இந்த விஷயத்த பல நாட்களாகவே கண்டும் காணாம இந்த அரசு இருந்திருக்கு. அதுக்கு எதிராக போராட்டம் பண்ண விவசாயிகளையே இதே அரசு தான் அரெஸ்டும் பண்ணுச்சு. அது மட்டும் இல்லாம தமிழகத்துக்கு தனி தரமாட்டேன் அப்படின்னு சொன்ன கர்நாடகா முதல்வர் கூட கை கோற்று கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம திரிஞ்ச இந்த முதல்வரை பற்றியும் எல்லாருக்கும் தெரியும். தமிழகத்தின் நெற்களஞ்சியம் அப்படின்னு சொல்லப்படுற டெல்டால இருக்கிற விவசாயிகள் போராடும் பொழுது அவங்கள போராட விடாம தடுக்கிறதும் இதே அரசுதான். இரண்டு நாட்களுக்கு முன்பாக கூட சட்டசபையில ஒரு முன்னாள் அமைச்சர் எழுப்பின கேள்விக்காக டிஎம்கேயோட லூஸ் டாக் மினிஸ்டர் திரு துரைமுருகன் அவர்கள் ஒரு கிண்டலான பதில சொல்லியிருக்காரு. நீங்க அப்பப்போ விவசாயம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, நாங்க உங்களுக்கு தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை டிஎம்கே லாங்குவேஜா சொல்லணும்னா, இது என்ன உங்க அப்பா வீட்டு தண்ணியா நீ கொடுக்கறதுக்கு? விவசாயிகள் மேல இவ்வளவு ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கும் இந்த திமுகவோட பார்வை ஏன் டெல்லி விவசாயிகள் பக்கம் போயிருக்கு? வேற எந்த விஷயமே இல்லைங்க, இது எல்லாமே அரசியல் நோக்கத்தால் மட்டும்தான். இவ்வளவு கொடுமை நடந்துட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டிலேயே இங்க அரசு ஒண்ணுமே பண்ணாம இப்போ டெல்லி பக்கம் போயிருக்கு. இந்த விஷயம் எல்லாமே ஒண்ணுமே இல்லைங்க, இங்க நடந்துட்டு இருக்க பல பிரச்சனைகளை மறைக்கிறதுக்காக தான். இப்ப கூட பாத்தீங்கன்னா கிளம்பாக்கம் பேருந்து நிலையத்துல மக்கள் பல கொடுமைகளை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் ஏன் கண்டும் காணாம இருக்கு இந்த அரசு? இதை மக்கள் தான் கூர்ந்து கவனிக்க வேண்டும். நன்றி.